வேல் யாத்திரையை நடத்துகிறார்கள். மாணவர்களுக்காக போராடவில்லை, விவசாயிகளுக்காக போராடவில்லை, அரசு ஊழியர்களுக்காக போராடவில்லை, கொரோனாவால் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு நிவாரணம் காண போராடவில்லை. இவைகளையெல்லாம் விட்டுவிட்டு முருகப்பெருமான் சொல்லாத, முருகப்பெருமான் கேட்காத ஒரு வேல் யாத்திரையை அவர்கள் செய்கிறார்கள். வேல் முருகப்பெருமான் கையில் பத்திரமாக இருக்கிறது, பாதுகாப்பாக இருக்கிறது. நம் எல்லோரையும் அவர் காப்பாற்றுகிறார். எனவே அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லாத ஒரு பிரச்சனையை பாரதிய ஜனதா மேற்கொண்டு மக்களிடையே துவேஷத்தை ஏற்படுத்துவதற்கு முயற்சிக்கிறது. அவர்களுடைய மத அரசியல் ஒரு அருவருப்பு ஒன்று. காங்கிரஸ் அரசியல் அப்படி அல்ல. மகாத்மா காந்தி காலத்திலிருந்தே காங்கிரஸ் வளர்ச்சியை மையமாக கொண்ட ஒரு தத்துவம். இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு அடிகோலிய ஒரு அற்புதமான அரசியல் கட்சி. இந்தியாவினுடைய பொருளாதாரம், சமூக வரலாறு, இவைகளில் கலாச்சாரம், இவைகளில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்த ஒரு அரசியல் இயக்கம். ஆன்மீகத்தின் மீது அளவிடற்கரிய நம்பிக்கையுடைய ஒரு அரசியல் இயக்கம். ஆன்மீகம் என்பது வேறு, மதம் என்பது வேறு. ஆன்மீகம் இறை தத்துவத்தை ஏற்றுக்கொள்கிறது. மதம் மக்களிடையே வேறுபாடுகளை உருவாக்குவதற்கு பயன்படுகிறது. எனவே காங்கிரஸ் கட்சி முருகப்பெருமான் எங்களுடைய கைகளில் இருக்கிற வரை இந்த தமிழக மக்கள், தென்னிந்திய மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்று உறுதியாக நம்புகிறது. ஆனால் முருகப்பெருமானை விட்டுவிட்டு முருகப்பெருமானின் ஆயுதத்தை பாரதிய ஜனதா களவாட நினைக்கிறது. எனவே அந்த களவாடுகிற செயலுக்கு மக்கள் துணை போக மாட்டார்கள். அது மக்களுடைய அருவருப்புக்கு ஆளாகும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த பேரணி வந்து எந்த அளவுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இதனுடைய ஒரு மாற்றமாகத்தான் இன்றைக்கு நாங்கள் ஏர் கலப்பை ஊர்வலத்தை, பேரணியை தமிழகம் முழுவதும் 150 இடங்களில் செய்வதென்று முடிவு செய்திருக்கிறோம். விரைவில் இதற்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. நாங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதாக சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை ராகுல் காந்தி ஒரு நாள் கலந்து கொள்வார்கள். எங்களுடைய தலைவர்கள் அனைவரும் 150 இடங்களிலும் கலந்து கொண்டு தமிழகம் முழுவதும் விவசாய மேம்பாட்டிற்காகவும் எடப்பாடி மோடி அரசாங்கத்தினுடைய தவறுகளை சுட்டிக்காட்டுவதற்காகவும் இந்த பேரணியை மக்கள் மன்றத்திற்கு எடுத்து செல்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நீங்க சொல்ற இந்த பேரணி நடக்கும் பொழுது எந்த அளவுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
மிகப்பெரிய எழுச்சியை இது ஏற்படுத்தும். விவசாயிகள் தங்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக இந்த ஏர் கலப்பை ஊர்வலம் வருகிறது என்பதை உணர்வார்கள். பொதுமக்கள் காங்கிரஸ் இயக்கமும் எங்களுடைய கூட்டணியும் ஆக்கபூர்வமான விஷயங்களில் ஈடுபடுகிறது என்று கருதுவார்கள். தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக நாங்கள் முன்னே செல்கிறோம். மக்களை பிரிப்பதை நாங்கள் விரும்பவில்லை. எல்லா இன மக்களும், எல்லா மத மக்களும், எல்லா கருத்துகள் உடையவர்களும், எல்லா இறை வழிபாடு உடையவர்களும், எல்லா கலாச்சாரங்கள் உடையவர்களையும் ஒரு சேர நாங்கள் ஒன்று திரட்டுவோம். தனிமரம் தோப்பாகாது, காடுதான் தோப்பாகும். எனவே ஒரு நல்ல காட்டை, வளமான காட்டை, வளமான மனநிலையை மக்கள் மத்தியில் எடுத்து செல்வதற்காக இந்த பேரணி நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.